எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
நகை திருட்டில் ஈடுபட்ட பெண் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி என சித்தரிப்பு, ஆதாரத்துடன் நிரூபித்த தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸ். தமிழக வெற்றிக் கழகம் குறித்த தவறான அவதூறுகளை மக்கள் மனதில் பதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர் திமுக கொத்தடிமைகள். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது சுமத்தப்படும் பொய்களை தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் தகுந்த ஆதாரத்துடன் நிரூபித்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது சாட்டப்பட்ட பொய்யை ஆதாரத்துடன் நிரூபித்துள்ளனர் தளபதியின் தோழர்கள். இன்று காலை தந்தி தொலைக்காட்சியில் நகை திருடிய வழக்கில் தமிழக வெற்றிக் கழக பெண் நிர்வாகி கைது என்ற தலைப்புடன் செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. மேல்புறம் ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக இணை செயலாளர் அர்ஷிதா என்பவர் பாத்ரூம் செல்ல வேண்டும் என கூறி வீட்டிற்குள் சென்ற அர்ஷிதா 11 சவரன் நகையை திருடியதாக வழக்கறிஞர் ஒருவர் புகார் அளித்துள்ளதாக செய்தியானது வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் நகை திருடியவருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என ஆதாரத்துடன் நிரூபித்துள்ளனர் தளபதியின் தோழர்கள். செய்தி சேனலில் ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளதை போன்று மேல்புறம் ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக இணை செயலாளராக இருப்பவர் பெண் இல்லை, ஆண். அவரது பெயர் ஜஸ்டின். தமிழக வெற்றிக் கழக கட்சி தொடங்கியதிலிருந்தே ஜஸ்டின் தான் அந்த பொறுப்பை வகித்து வருகிறார். அர்ஷிதாவிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் எந்த ஒரு நிர்வாக பொறுப்பிலும் இல்லை. அவர் ஒரு திமுக ஆதரவாளர் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அவர் திமுக கொடியுடன் புகைப்படம் எடுத்து அதை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் தமிழக வெற்றிக் கழக ஒன்றிய இணை செயலாளராக ஒரு நாளும் செயல்பட்டதில்லை. இருப்பினும் தந்தி டிவி மேல்புறம் ஒன்றிய இணை செயலாளர் என குறிப்பிட்டு ஆதாரமற்ற செய்தியை ஒளிபரப்பியுள்ளது. உண்மையை கூற வேண்டிய ஊடகம் யாருக்காக வேலை பார்க்கிறது? தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது அவதூறுகளை பரப்பும் வேலையை தான் தந்தி டிவி தொடர்ந்து செய்து வருகிறது. இது முதல் முறை அல்ல. செய்தி என்றால் ஆதாரத்துடன் உண்மையான செய்திகளை வெளியிடுங்கள்.